எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோமா.
இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால் குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
வாங்க இன்னைக்கு பாடத்துக்கு போகலாம். இன்றைய பாடத்தில் இல்லை நூற்றி ஆயத்து வந்து நூற்றி ரெண்டு மட்டும், ஒரு ஒரு ஆயத்து மட்டும். ஏன்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால ஒரு ஆயத்து மட்டும் இன்னைக்கு ஓதலாம், சரிங்களா? பாருங்க, வா இ த வத்த ப உ இவ வத்த ப உ மா த இத் லு இஷ் ஷ யா தி இ நோ மா தத்லுஷ் ஷயா தீனு அ லா அலா மு இல் கி முல்கி சு ல லா இ மா இன் சுலைமான். முடிச்சுக்கிறோம். அடுத்தது வ மா வமா க ஃப ர கஃபர சு ல இ மா நு சுலைமானு வ லா வலா கி இன் ந இஷ் ஷ யா தி இ ந வலா கிண்ணஷ் ஷயா ஷயா தீன க ஃப ரு இவ் கஃபருவ் யு அ இல் லி மு இவ் யு அல்லி மூன இன் நாச. பாருங்க, யு அல்லி மூனன் நாச இஸ் நன்னாசஸ் சி he இஹ் இர் சிஹ்ர. அதே கண்டினியூ பண்றோம்னா சிஹ்ர. வ மா வமா உ இன் ஒன் ஜி ல ஒன் ஜில அ ல இல் அலல் ம ல க இ நீ மல கைனி பி பா பி ல பிபா பில ஹ ரு இவ் த ஹ ரு த வ மா வமா ரு இவ் இத் வமா ரூத்.
வ மா வமா யு அ இல் லி மா நி வமா யு அல் லி மானி மி இன் மின் அ ஹ தின் அஹதின் ஹ இத்தா ஹத்தா ய கு இவ் லா ய குலா இ இன் ந மா இன்னமா ந இஹ் நு நஹ்னு ஃபி இத் ஃபித் ந துன் ஃபித் ந துன் ஃப லா ஃபலா த இக் ஃபு இர் தக்ஃபுர் ஃப ய த அ இல் ல மு இவ் ந ஃப யத அல்லமூன மி இன் மின் ஹு மா மின் ஹுமா மா யு ஃப இர் ரி கு இவ் ந மா யுஃபர்ரிகூன பிஹி பிஹி ப இ ந இல் பைனல் ம இர் இ மர்இ வ ஜ இவ் ஜிஹி வ ஜௌஜிஹி வ மா வமா ஹு இம் ஹும் பி த இர் ரி இ ந பி தர்ரீன பிஹி பிஹி மி இன் மின் அஹதின் அஹதின் இ இல் லா இல்லா பி இ இத் நி இல் லா இஹ் பி இதுனில்லாஹ் வ ய த வ ய த அ இல் ல மு இவ் ந யத அல்ல மூன மா ய து இர் ரு ஹு இம் மா யதுர்ருஹும் வ லா வலா ய இன் யா யா இன் ஃப உ ஹு இம் வலா என் ஃப உஹும் வ ல க இத் வ லகத் அ லி மு இவ் அலி அலிமூவ் ல ம நி ல மனிஷ் த ரா ல மனிஷ் தரா ஹு மா லஹு மா லஹு ஃபி இல் ஃபில் ஆ ஹி ர தி ஆஹிரதி மி இன் மின் ஹ லா இக் ஹலக்.
இக்குன்னு முடிச்சுக்கிறோம். ஹலக். வ ல பி இ ச வ ல பி ச மா ஷ ர இவ் ஷரவ் பி he பிஹி அ இன் ஃபு ச ஹு இம் அன்ஃபுசஹும் ல இவ் லவ் கா நு இவ் கானு ய ஏக் ய ல மு இவ் இன் யலமூன். சதக்குல்லாவுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين بباب بابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما ش ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. صدق الله العظيم.
வாங்க தமிழில் ஓதலாம். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் இரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். மேலும் அவர்கள் சுலைமானின் ஆட்சி காலத்தில் ஷைத்தான்கள் பொய்யாக ஓதியவற்றை பின்பற்றினார்கள். இன்னும் சுலைமான் சூனியம் செய்து அல்லாஹ்வை நிராகரிக்கவில்லை. எனினும் ஷைத்தான்கள் நிராகரித்து கொண்டிருந்தனர். அவர்கள் சூனியத்தையும் பாபிலோன் நகரினில் ஹாரூத் மாரூத் என்னும் இரு மலக்குகளுக்கு இறக்கப்பட்டிருந்ததாக கூறி பலவற்றையும் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்து வந்தார்கள். மேலும் அவ்விருவரும் நாங்கள் சோதனையாக இருக்கிறோம், ஆதலால் இதை கற்று நீ காஃபிராகிவிட வேண்டாம் என்று கூறும் வரை அவர்கள் அதனை ஒருவருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை. ஆகவே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் எதை கொண்டு பிரிப்பார்களோ அதை அவ்விருவ அவ்விருவரிடமிருந்து கற்றுக்கொள்வார்கள். மேலும் அல்லாஹ்வின் கட்டளையின்றி அதை கொண்டு அவர்கள் ஒருவருக்குமே தீங்கிழைக்க கூடியவர்களாக இல்லை. அன்றியும் அவர்களுக்கு இடரளிப்பதும் அவர்களுக்கு பயனளிக்காததுமானதை அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இன்னும் அச்சூனியத்தை எவர் விலைக்கு வாங்கி கொண்டாரோ அவருக்கு மறுமையில் எந்த பாக்கியமும் இல்லை என்பதை திட்டமாக அவர்கள் அறிந்திருக்கின்றனர். மேலும் அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடியவர்களானால் எதற்கு பகரமாக தங்களையே அவர்கள் விற்றுவிட்டார்களோ அது மிக கெட்டது. சதக்குல்லாவுல் அதீம்.